அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம nagore போன vlog தான் பார்க்க போகிறோம். ஒரு சடன் பிளானாக நம்ம nagore போனோம். ஸோ அந்த ஒன் டே ட்ரிப்பில் என்னென்ன நடந்தது, அங்கே என்னென்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் இருந்துச்சு, எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம், அது என்னென்ன சொதப்புச்சுன்ற எல்லாமே வந்து இந்த vlogல உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா nagore போயிருந்தோம். ஸோ ஒன் டே ட்ரிப் தான், ஒரு அன்பிளான்டு ட்ரிப்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ஒரு டக்கு டக்குன்னு வந்து அது அமைஞ்சுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான், அம்மா, மாமி, அப்புறம் ஹஸ்பண்ட், அப்புறம் பாப்பா, தம்பி எல்லாருமே போயிருந்தோம். ஸோ எல்லாமே வந்து போகிறதுனால ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அண்டர்சோவில் தான் போனோம். ஸோ அங்கே எல்லோரும் மீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அங்கே ஏறியாச்சு. ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு அண்ட் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஜேர்னி. அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரீயாக ட்ரெயின் இருந்தது. சாட்டர்டே ஈவினிங் வந்து 4:30 ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புனோம். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா இது Nagapattinam வரைக்கும் தான் போகும். ஸோ அங்கே நம்ம இறங்கி தான் வந்து நம்ம nagore போகிற மாதிரி இருக்கும். வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் அந்த தண்ணி, ஆறு, அந்த மாதிரியான ஒரு வயல்வெளியெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவல் அப்போது வந்து மியூசிக் கேட்குறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் பை சான்ஸ் அதுக்கு வந்து அமையாமல் போச்சு. குழந்தைங்களோட போகிறனால கட்டாயம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அவங்களோட என்ஜாய் பண்ணிகிட்டே வந்துட்டோம். நம்ம பண்ண ஒரே தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வானிலை அறிக்கையெல்லாம் பார்க்காம போயாச்சு. ஸோ அந்த 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது தெரியாமல் போயாச்சு. ஸோ நாங்கள் அங்கே ஊரில் இறங்குனதுலேருந்து திரும்பி ஊருக்கு வர்ற வரைக்கும் செம்ம மழை, சரியான மழை. ஸோ இப்போ நம்ம வந்து போய் வந்து அங்கே இறங்கியாச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 4:30 மணி ஏறின ட்ரெயின் கரெக்டாக Nagapattinam த்தில் வந்து பார்த்திங்கன்னா 8:30க்கு கரெக்டாக வந்து இறங்கினோம். ஸோ வந்து நைட் டைம் ஆனதுனால அங்கே லோக்கலில் ஆட்டோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம nagore போகிற மாதிரி இருந்தது. இது வரைக்கும் Nagapattinam வந்ததே இல்லை. ஸோ nagore வரைக்கும் வந்து வந்த ஜேர்னியுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கடைவீதி மாதிரி. ஸோ போன அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ரூம் பிடிச்சி படுத்து டயர்டாகிட்டாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்து பார்த்திங்கன்னா தர்காக்குள்ளே வந்து போகிறோமே. ஸோ போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு 6:30 சம்திங் இருந்தது. நைட்டு ஃபுல்லாக மழை வெளுத்து வாங்கிருச்சு. நம்ம காலைல எந்திரிக்கும் போது கொஞ்சம் மழை இல்லை. ஸோ எனக்கு எந்திரிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நச நசன்னு ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ நமக்கு தர்காக்குள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா செவுருலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த தண்ணி வந்து இறங்கியிருந்தது. ஸோ அந்த அளவுக்கு செம மழை. ஸோ கடைகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏர்லி மார்னிங் அப்படின்றனால 1, 2 தான் திறந்துருந்தது, எல்லாமே திறக்கல. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷால் கடை செம்மையாக இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி நுழைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபாத்தியா கொடுக்க வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போயாச்சு. உள்ளே போய் வந்த வேலை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ உள்ளே என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து அங்கே எப்போவுமே வந்து ஃபஜரோட திறந்துருவாங்க. ஸோ உள்ளே வந்து நம்ம என்ட்ராகி ஸோ அங்கே வந்து எல்லாருக்கும் சலாம் கொடுத்துட்டு வந்துடலாம். பொதுவாகவே இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் இடத்துக்குள்ளே நுழையும் போதே ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். நார்மலாகவே எந்த விதமான ஸ்பிரிச்சுவல் இடத்துக்குள்ளே நுழையும் போதும் அதோட வாசனைகள் வந்து நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷனாக வச்சுருக்கும். எனக்கு எஸ்பெஷலி இந்த தர்காக்குள்ளே போகும்போது அந்த அத்தரோட வாசனை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அந்த டேரோட அந்த என்ட்ரன்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சில்வர் பியூர் வெள்ளியான அந்த நிலையெல்லாம் வச்சுருப்பாங்க. மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து பிரமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாகூர் தர்கா வந்து பார்த்திங்கன்னா வரலாறுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு தர்கா. எல்லா இடத்துலேருந்துமே இங்கே வந்து வருவாங்க. லாஸ்ட் மந்த்ல வந்து பார்த்திங்கன்னா இங்கே சந்தனக்கூடம் நடந்தது, செம்ம ஃபேமஸாக நடக்கும் வருஷா வருஷம். ஸோ நம்ம வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மீட் தான் இதெல்லாம். ஸோ சுற்றி பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சூப்பர் சூப்பரான திங்ஸ் அண்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இங்கே. இப்போ அங்கே வந்து எல்லாமே ஃபாத்தியா கொடுத்து முடிச்சு சலாம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு பக்கத்தில் புறா விடுற இடம் இருந்தது. ஸோ அந்த புறா பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதை வந்து ஒரு ஜஸ்ட் வீடியோ கவர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. ஸோ புறாக்கு வந்து அங்கே ஃபீட் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கி போடலாம். ஸோ அதை வந்து ஹஸ்பண்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க வந்து ஒரு 30 ருபீஸ் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக வந்து கோதுமை தருவாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து அது புறாக்கு ஃபீட் பண்ணலாம். அவர் போடுறத பார்த்து குழந்தைங்களும் ஆசைப்பட்டு நாங்களும் போடுறோம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருந்தாங்க. புறா வந்து அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் பறக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இவங்கெல்லாம் போடுறத பார்த்து எனக்குமே ஆசையாக இருந்துச்சு, நானும் கொஞ்சம் போட்டேன். ஸோ அந்த இடத்துல வந்து புறா வந்து பறந்து பறந்து அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் உட்கார்றது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா புறா அப்புறம் சேவல்லாம் வந்து விடுற இடம் அப்படின்னு எழுதியிருந்தது. ஸோ நிறைய பேர் நேர்த்திக்கடனுக்காக விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எழுதியிருந்தது. ஸோ அவ்வளோதான், இங்கே வந்து நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. முடிச்சதுக்கு அப்புறமேட்டு சரி இப்போ கொஞ்சம் மழை இல்லாத போதே பீச்சுக்கு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பீச்சுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இப்போ மழை இல்லாத டைமுன்றதுனால பீச்சுக்கு வந்து போகிறது கரெக்டாக இருக்கும். ஏர்லி மார்னிங் ஆளும் வந்து கும்பல் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ ஆனால் எப்போ கிளம்புனோமோ அப்போலேருந்து லைட்டாக தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பீச்சுக்கு போகிற வழியில் கூட சின்னதாக ஒரு தர்கா இருந்தது. அதுக்கப்புறம் Beach வந்து போகிற வழியிலலாம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியால் நம்பி இருந்தது. ஏன்னா நைட் ஃபுல்லாக செம்ம மழை, ஒரு கடை கூட இல்லை, யாருமே பீச்சில் இல்லை, நம்ம தான் ஃபஸ்ட்டு. ஸோ நமக்கு பின்னாடி தான் ஒரே ஒரு கப்புள்ஸ் வந்தாங்க. நம்ம வீடியோ எடுக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நமக்கு வந்து ஓவர்டேக் பண்ணி போயிட்டாங்க. ஸோ யாருமே இல்லாத அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப Beach காமாக, அதே நேரத்தில் அந்த அலை வந்து ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அதிகமான வேகமாகவும் இருந்தது. ஸோ அதனால் டக்குன்னு இறங்குறதுக்கு பயமாக இருந்தது. கரெக்டாக டைம் பார்த்தீங்க அப்படின்னா 7:30 அது மழைன்றனால தான் 7:30 வரைக்கும் ஆளே இல்லாத மாதிரி இருந்தாங்க. மற்றபடி முன்னாடிலாம் நாங்கள் போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த Beach ஓரம் ஒட்டுன அந்த ஏரியாவும் சரி, அங்கே இருக்க பாலமும் சரி, பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே நிறைய கடை அப்புறம் ராட்டினம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். பட் ஈவினிங் நமக்கு ரிட்டர்ன் ட்ரெயின் இருக்கிறனால கண்டிப்பாக இருக்க முடியாதுன்றனால தான் மார்னிங்கே வந்து இங்கே பிளான் பண்ணியாச்சு.
ஸோ அப்படி வீடியோ கிளிப் எடுத்துகிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆமை ஓடு மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ அது வந்து நான் ஆமை ஓடுன்னு சொன்னேன், ஆனால் யாருமே நம்பலை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பக்கத்தில் போய் பார்த்தோம். கன்ஃபார்ம் அது ஆமை தான். ஸோ ஆமை வந்து கரை ஒதுங்கி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சு போல இருக்குது. பொதுவாகவே ஒரு ஆமையோட ஆயுள் காலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 1000 வருஷம் கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அதுக்கு ஆயுள் ஜாஸ்தி. அதே மாதிரி ஆமையோட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். ஆனால் அது எப்படி இறந்துச்சுன்னு தெரியல. பட் இவ்வளோ பெரிய ஆமை சைஸ் வந்து இது வரைக்கும் நேரில் பார்த்ததே இல்லை. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம். பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. குழந்தைங்களும் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கும்பல் ஏற ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து அதை ஆச்சரியமாக பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 9:30 வாக்கில் திரும்பி ரிட்டர்ன் வந்து கிளம்பிட்டோம். ஸோ செம்ம மழை ரிட்டர்ன் வரும்போது. ஸோ நம்ம பார்த்த நேரம் மட்டும் தான் கொஞ்சம் மழை கம்மியாக இருந்தது. அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ முடிச்சுட்டு நம்ம ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு மதியம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. செம்ம மழை. நம்ம வந்து ஷாப்பிங் எதுவுமே போகவும் முடியாது, நிறைய கடையும் இல்லை. ஸோ அதனால் வந்து அங்கே லோக்கலில் வந்து ஒரு அக்கா வந்து இறால் விற்றுட்டு வந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அது வந்து சென்னாக்குனி. ஸோ அதனால் வாங்கிட்டோம். அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி இருக்கிறதுக்கு எதுவுமே நம்ம பண்ணலை, நம்ம வந்து ஆக்கி சாப்பிட்டாவது போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே அவங்கக்கிட்ட அதை வாங்கிட்டு அப்புறம் நானும் ஹஸ்பண்டும் போய் மார்க்கெட்டில் வஞ்சரம் மீன் வாங்கினோம். ஸோ இது வந்து குக் பண்ணி யார்ட்டையாவது குக் பண்ண கொடுத்துர்லான்னு பார்த்தோம். பட் ஆனால் குக் பண்ண யாரும் கிடைக்கலன்றனால நம்மளே குக் பண்ணிக்கலான்னு குக் பண்ணியாச்சு. அம்மாவும் மாமியும் குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்றனால வந்துட்டோம். ஸோ அந்த டைமும் கொஞ்சம் மழை கம்மியாக இருந்துச்சு. ஸோ நாகூர் ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்ஸ் தான். ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே டெமோக்காக இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு இலையில வச்சு தருவாங்க. ஸோ நம்ம சாப்பிட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நமக்கு விருப்பப்பட்ட ஸ்வீட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இங்கே எல்லாமே சூப்பராக இருக்கும். நாங்கள் மெயினாக வந்து அங்கே என்னென்ன வாங்கினோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பால்கோவா தான் வாங்கினோம். தம்ரூட் அல்வா வந்து அந்தளவுக்கு ஸ்வீட்டாக இல்லாதனால அது வந்து வாங்கலை. ஸோ நம்ம ஸ்வீட் வாங்கிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக மழை வந்துச்சு. அதனால் தர்காக்குள்ளே போயாச்சு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ச்சேஸ் பண்ணலான்ற ஒரு மூடே இல்லை. ஏன்னா செம்ம மழை, குழந்தைங்களும் ரொம்ப நை நைன்னு இருந்தனால. ஸோ ஜஸ்ட் ஒரு வீடியோ கவரேஜ்க்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக அந்த மாதிரி ஷூட் பண்ணது. ஸோ மேக்ஸிமம் அங்கே எந்த திங்ஸுமே வாங்கலை. குழந்தைங்களுக்கு ஒரு விளையாட்டு ஜாமான் கூட வாங்கலை. ஏன்னா அவங்க ஒன்று கேட்கல, பார்த்ததெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ஜஸ்ட் ஒரு கவர் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஜிகிர்தனா குடிச்சிட்டு நம்ம ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு ஜிகிர்தனா ஷாப் வந்தோம். ஸோ இங்கே வந்து நாகூர் நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, எதை ட்ரை பண்ணுறீங்களோ இல்லையோ இதை ட்ரை பண்ணிடுங்க. அங்கே செம்ம லக்ஸூரியஸாக சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். நிறைய நட்ஸு முந்திரிலாம் போட்டு கடல் பாசி எல்லாமே கலந்த மாதிரி ஜிகிர்தனா இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கட்டாயம் குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ ஏறி நம்ம வந்து நாகூர் வந்து வந்தாச்சு. நாகூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. வந்தோன்னே தாங்க சரி மழை.
ஈவினிங் 4 ஓ கிளாக்கே போயாச்சு. ஆனால் 4:50க்கு தான் ட்ரெயின் வந்துச்சு. இது டைரெக்டாக திருச்சி போகிற ட்ரெயின் தான், எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ். ஸோ வந்து நம்ம வந்து கிளம்புற வரைக்கும் செம்ம மழை. ஆனால் ட்ரெயின் வர டைமில் வந்து கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்துச்சு. ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதே டைம் நம்ம வந்து அன்ரிசர்வ்ல போகிறதுனால ஒரு அன்பிளான்டு ட்ரிப் தானே. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ரிசர்வேஷன்லாம் பண்ணல. ஸோ நமக்கு ஸ்பேஸும் கிடச்சிருச்சு. நம்ம உட்காந்து ரொம்ப ஃப்ரீயாக தான் போனோம். அது வரைக்கும் சந்தோஷம். இந்த ட்ரிப்பில் ரொம்ப ரொம்ப மழை பெஞ்சு ட்ரிப்பையே கெடுத்து விட்டாலும் சரி, அங்கங்கே கொஞ்சம் டைமில் கொஞ்சம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிட்டாச்சு. ஸோ ஒன் டே ட்ரிப் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.